மகர ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கடந்த எட்டு பத்து வருஷமாக. அவங்களுக்கு கிரகம் கெட்டுவதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான பண வரவுகள் ஏற்படும்.
உண்டான
பணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து அப்படியே வழியும், உங்கள் வீட்டு பாத்திரத்துலலாம் பணம் வழியும். அந்த அளவுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வலிமை மிகு ஒரு பரிகாரங்களை ஏற்படுத்தும். தாயார்கிட்ட போயிட்டு பெருமாளை பற்றி பெருமையாக பேசினேன்னா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய ஆளுப்பா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்னால் தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவானாம். அதை சொல்லிட்டு வாங்களேன்.
மூணையும்
என்ன பண்ணுங்க, பொடி பண்ண வேண்டாம். இதை மூணையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த பச்சை கலர் பட்டு துணி இருக்குல்ல, அதில் வச்சு அது கூட வந்து நீங்கள் வைக்க வேண்டியது வந்து ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்திருக்கோம் சார், எங்களுக்கு வீட்டில் பண கஷ்டம், வருமானமே இல்லை, நாங்கள் கடனில் தான் வாழ்க்கை ஓட்டின்னு இருக்கோம். எங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய அல்லது பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய, குபேர சம்பத்தை தரக்கூடிய, மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு பிரார்த்தனை, வழிபாடு மற்றும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சார்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மகர ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கடந்த எட்டு பத்து வருஷமாக. அவங்களுக்கு உண்டான வழிபாடு என்ன? அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும், இல்லாட்டி பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதை என்னைக்கு பண்ணணும், எந்த முறையில் பண்ணணும், எந்த விஷயத்தெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமிக்கும் அல்லது பெருமாளுக்கோ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, இதில் ரெண்டு நாளும் பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை ஏதாவது ஒரு நாள் பண்ணலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோஜாப்பூ மாலை சாற்றி, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கோ இல்லை பெருமாளுக்கோ, இல்லை ரெண்டு பேர்த்துக்குமே பண்ணாலும் தப்பு கிடையாது. ரெண்டு மாலை வாங்கி பெருமாளுக்கு ஒன்று தாயாருக்கு ஒன்று. ஆனால் எப்படி இருக்கணும்னா, அவள் உக்காந்துருந்தா, தாயார் உக்காந்துருக்கான்னா அவளுடைய பாதம் வரைக்கும் அந்த மாலை வர வேண்டும். சும்மா கழுத்துக்கு இவ்வளோண்டு இந்த குழந்தைக்கு மாட்டுற மாதிரிலாம் மாட்ட மாலை மாட்டக்கூடாது. அந்த ம தாயாருடைய பாதம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த மாலை தொங்க வேண்டும். பெருமாள்னா பெருமாளுடைய உயரத்திற்கு அந்த ரோஜாப்பூ மாலை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாலை சாற்றி வழிபட வேண்டும். இது என்னைக்கு வழிபடணும் அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை. இதில் எந்த ரெண்டு ஏதாவது ஒரு கிழமை இருந்தால் பண்ணினா பரவாயில்ல, ரெண்டுலையும் ரெண்டு நாள்லேயும் பண்ணினாலும் தப்பு கிடையாது. அது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இதை கோயிலில் பண்ணணும். அந்த கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணணும். கோயிலில் அங்கே உட்காந்து மகாலட்சுமி தாயாருக்கு முடிஞ்சதுன்னா குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த குங்கும அர்ச்சனை பண்ணுறதுனால மகாலட்சுமி தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவாளாம்.
அந்த குங்கும அர்ச்சனை பண்ணும்போது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லக்கூடாது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இது மேலும் பலன்களை ஏற்படுத்தும். தாயார்கிட்ட போயிட்டு பெருமாளை பற்றி பெருமையாக பேசணுன்னா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய ஆளுப்பா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்னால் தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவானாம். அதை சொல்லிட்டு வாங்களேன், அதை சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை சொல்லி குங்குமார்ச்சனை செய்வதன் மூலமாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இதை கோயிலில் பண்ணணும். வீட்டில் வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கலரில் பட்டு துணி. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியே புதன் தான். புதனுக்கு உண்டான பச்சை பட்டு துணி அல்லது வெண்பட்டு பட்டு துணி, வெண்பட்டு துணி, வெள்ளை கலரில் க்ரீம் கலரில் இருக்கக்கூடிய பட்டு துணி. இதில் பச்சை கற்பூரம், அஞ்சு பிரிஞ்சி இலை. அந்த பிரிஞ்சி இலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரிஞ்சி இலையை ஐந்து பிரிஞ்சி இலை, ஒரு ஒரு பழுத்த வில்வக்காய், அதாவது ஒரு பழுத்த வில்வக்காய். அந்த வில்வக்காய் வந்து கீழே விழக்கூடாது. அதை நீங்கள் வந்து மர அந்த வில்வக்காயை சுற்றி அதை வந்து அது வந்து கொஞ்சம் சைஸ் ஆன உடனே அதை சுற்றி நீங்கள் வந்து துணி கட்டி வச்சிடணும், இல்லை பிளாஸ்டிக் கட் பேக் பேக் கட்டி வச்சிடணும். அது பழுத்து அதுக்குள்ளே விழுந்து அதை நீங்கள் பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் வந்து கீழே விழுந்ததை எடுக்கக்கூடாது. அதாவது இப்போ நிறையா வந்து கீழே விழுந்திருக்கும், அது வந்து உடஞ்சிருக்கும், அதை எடுத்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அந்த வில்வக்காய் வந்து ஒரு வில்வக்காய் மற்றும் ஐந்து பிரிஞ்சி இலை மற்றும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இதை மூணையும் என்ன பண்ணுங்க, பொடி பண்ண வேண்டாம். இதை மூணையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த பச்சை கலர் பட்டு துணி இருக்குல்ல, அதில் வச்சு அது கூட வந்து நீங்கள் வைக்க வேண்டியது வந்து எண்பது ரூபா இல்லாட்டி தொண்ணூற்றி எட்டு ரூபா, எயிட்டி ருபீஸ், எயிட்டி உருவா காயின் இல்லாட்டி தொண்ணூத்தெட்டு உருவா காயின். அதை அந்த பண்டிலோடு வச்சு நல்லா மூட்டை கட்டிடுங்க, யாருக்கும் தெரியாத அளவுக்கு நல்லா மூட்டை கட்டிட்டு உங்கள் வீட்டில் வடமேற்கு அல்லாட்டி தென்மேற்கு, அதாவது south west or north west டைரக்ஷனில் உங்கள் வீட்டில் இந்த மூட்டையை நீங்கள் வச்சிடணும். இந்த மூட்டைக்கு தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் தூபதீப சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். இதை தவிர வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து தாயார் சன்னதிக்கு போகிறீங்களா, பெருமாள் கோயிலுக்கு தாயார் சன்னதிக்கு போகிறீங்களா, அங்கேருந்து ஒரு சின்ன மாலையை வாங்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒரு சரத்துக்கு மல்லிகைப்பூவாவது எடுத்துன்னு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பட்டர்கிட்ட கேட்டாலும் கொடுப்பார். அவர்கிட்ட நீங்கள் மாலை கொடுக்கும் போதே எனக்கு திருப்பி வேணும்னு கேட்டாலும் கொடுப்பார். அதை கொண்டு வந்து இந்த இந்த நீங்கள் சுற்றி வச்சிருக்கிற பச்சை பச்சை துணி பட்டு துணி அது மேலே இந்த மாலையை சாற்றி விட வேண்டும். இதை செய்வதன் மூலமாக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தாயாருடைய சாநித்தியத்தை இந்த பச்சை பட்டு துணியில் நீங்கள் கொண்டு வந்து இறக்குறீர்கள். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷ மழை பொழியும். இதற்கு அந்த குபேர குபேரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் மட்டும் இல்லைங்க, சுக்கிரனுடைய அனுகிரகம் மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிட்டுவதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான பண வரவுகள் ஏற்படும். பணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து அப்படியே வழியும், உங்கள் வீட்டு பாத்திரத்துலலாம் பணம் வழியும். அந்த அளவுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வலிமை மிகு ஒரு ப- பரிகாரம் இது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த பரிகாரத்தை, இந்த பிரார்த்தனையை செலுத்தும் பொழுது இந்த தாயார் சன்னதியில் நீங்கள் வந்து மாலையை சாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இதை வைக்கும் பொழுது யார் இந்த மூட்டையை கட்டுறாங்களோ, இப்போ உங்கள் அம்மா கையால் இந்த மூட்டையை கட்டுறீங்க, இந்த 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 பேக்கேஜ் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் மனைவி கையால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை அவங்க கையால் தான் அதை மா எடுக்க வைக்கணுமே தவிர யார் வேறு வேறு யாரும் கைப்படக்கூடாது. இப்போ வந்து அதை பேக் பண்ணுறது வந்து அம்மா பண்ணுறாங்க, மனைவி எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறீங்கன்னா அது பண்ணக்கூடாது. இதை எத்தனை நாள் பண்ணணுன்ட்டு இருக்குது. இந்த இந்த மகாலட்சுமி தாயாருக்கு போயிட்டு இல்லாட்டி பெருமாள் போய் சன்னதிக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நான் மாலை சாத்திட்டு வர சொன்னேன், ரோஜாப்பூ மாலை சாத்திட்டு வர சொன்னேன்ல, அது எத்தனை வாரம் பண்ணணும்னு தெரியுமோ? மினிமம் ஆறு வாரம் பண்ணணும். ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலு, இந்த மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸாக இருக்கணும். ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தி ஆறுன்னு இப்படி போகணும். ஆறு வாரம் இல்லாட்டி பன்னெண்டு வாரம் இல்லாட்டி இருபத்தி நா பதினெட்டு வாரம் இல்லாட்டி இருபத்தி இருபத்தி நாலு வாரம் இல்லாட்டி முப்பது வாரம்னு இந்த மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ் வீக்ஸ் நீங்கள் பண்ணிட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்ல விதமான பலன்கள் ஏற்பட வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளான பெருமாளின் பாதார வந்தங்களிலும் அவனின் பாரியாளான தாயாரின் பாதார வந்தங்களிலும் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.